ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? Happy morning. So இன்றைக்கி வந்து என்னோட ஒரு நார்மலான டேஸில் எடுத்த ஒரு ஸ்பெஷலான கிளிப்பிங்ஸ் எல்லாத்தையுமே உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபைன். இப்போ மார்னிங்லேருந்து பார்த்தீங்கன்னா கடகடன்னு எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சு. அண்ட் வந்து குட்டி குட்டி ரெசிபி, குட்டி குட்டி விஷயங்கள்லாம் சொன்னாலே அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் வந்து நமக்கு பார்சல் கொரியர் அனுப்புகிற வேலையெல்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பெண்டிங்லேயே வச்சுருந்தேன். ஏன்னா நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. ஸோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி எல்லாமே பேக் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு போய் கொரியர் வந்து அனுப்ப வேண்டியதான். ஸோ அந்த ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. நம்மளோட ஃபேஸ் பேக் இது வரைக்கும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பார்த்தது இல்லைன்னா மறக்காமல் ஸ்க்ரீனை தெரிய நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயிலாக ஷேர் பண்ணுறேன். ஸ்கின் அவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா பியூர் அண்ட் நேச்சுரலாக வீட்டில் பண்ணுறேன் நம்மளோட ஃபேஸ் பேக் தான் ட்ரை பண்ணி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து சூப்பரான ஒரு மசாலா பவுடர் ரெடி பண்ண போகிறோம். ஸோ இந்த மசாலா பவுடர் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஃப்ரையில் யூஸ் பண்ணலாம், ரைஸ் பண்ணும்போது யூஸ் பண்ணலாம், எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக வந்து ஆட் பண்ணலாம். அந்த ஃபுட்டே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஃபேவரட்டான மசாலா பொருள் நான் இப்போ ரெடி பண்ண போகிறேன். என்னென்ன ஆட் பண்ணுறேன், எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ கடையில் வாங்குகிற அந்த மசாலாவுக்கு தாராளமாக நம்ம மாதிரி வீட்டிலேயே நம்ம ரெடி பண்ணி யூஸ் பண்ணலாம். அடிஷ்னலாக டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும் நம்மளோட ஃபுட் எல்லாமே. ஸோ எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு
ஸோ நான் வந்து இந்த சின்ன பிளேட் அளவுக்கு எல்லாமே எடுத்துக்க போகிறேன். அதில் ஒரு கப் அளவுக்கு, ஒரு சின்ன பிளேட் அளவுக்கு கல்பாசி வந்து சேர்த்துக்கலாம். அண்ட் அதுலேயே ஒரு ஹாஃபாக சீரகம் வந்து சேர்த்துக்க போகிறோம். அண்ட் இதோட அதில் கால்வாசி அளவுக்கு சோம்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ சீரகம் அதிகமாக இருக்கணும், சோம்பு லைட்டாக இருந்தால் போதும், ஏன்னா அது நல்ல வாசனையாக இருக்கும். அண்ட் ஏலக்காய் வந்து ஒரு 15 ஏலக்காய் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் வானொலி நல்லா சூடு பண்ணதுக்கப்புறமா நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா சீக்கிரம், இல்லைன்னா சீக்கிரம் வந்து கரிஞ்சிடும். ஏன்னா அந்த சீரகம்லாம் ரொம்ப பார்த்திங்கன்னா சீக்கிரமே நமக்கு வந்து ஃப்ரை ஆகிடும். அதனால் நான் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் எல்லாமே சேர்க்குறேன். அண்ட் மிளகு சேர்த்துருக்கேன்.
அதுக்கு முன்னாடி கிராம்பு வந்து போட்டிருக்கேன். ஸோ ஏலக்காய் போட்டோம், கிராம்பு வந்து போட்டோம். அண்ட் மிளகு வந்து ஒரு ஹாஃப் அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 4 மிளகாய் வந்து சேர்த்துருக்கேன். அண்ட் ஒரு கப்புக்கும் எக்ஸ்ட்ரா மல்லி வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். ஸோ இதில் என்னென்னலாம் நான் மெஷர்மெண்ட் சேர்த்துருக்கேன் அது கிளியராக வேணும்னா டிஸ்கிரிப்ஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு தெரியும். ஸோ அளவு வந்து நானே சொல்லிட்டேன். ஸோ ஒரு கப்புக்கு எக்ஸ்ட்ரா நம்ம மல்லி சேர்த்துருக்கோம். அண்ட் வந்து பிரியாணி இலை மஸ்ட்டு. ஸோ சேம் அந்த ஒரு பிளேட் அளவுக்கு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு 10 நம்பர்ஸ் அளவுக்கு, ஐ மீன் ஒரு கால் பிளேட் அளவுக்கு நம்ம பட்டை ஆட் பண்ணால் போதும். பட்டெல்லாம் பயங்கர வாசனையாக இருக்கும். நல்லா தேவையான அளவுக்கு பட்டை ஆட் பண்ணிவிட்டு பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். ஆக்சுவலாக இந்த பொடியோட மெயின் நல்ல வாசனையே பார்த்திங்கன்னா பூண்டு தான். தோல் உரிக்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க, நம்ம அப்படியே போட்டுடலாம். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஃபர்ஸ்ட்டு நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நல்ல ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு, ஏன்னா அந்த பாத்திரம் டக்குன்னு சூடாகிடும். ஆக்சுவலாக இது இண்டஸ் வேலியில் நான் வாங்கினேன், எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடகடன்னு பார்த்தீங்கன்னா வேலையும் வந்து முடிஞ்சிடும் சீக்கிரம். அந்த பாத்திரம் சூடானாலே நமக்கு வந்து சமையல் வந்து சீக்கிரம் ஆகிடும். கொதிக்கிறதா இருக்கட்டும், ஃப்ரை பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே கடகடன்னு முடிஞ்சிடும். ஸோ இது எல்லாமே நல்லா ஈவனாக வாசனை ஓரளவுக்கு ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை. ஸோ கருவேப்பிலை மஸ்ட்டுங்க, அதை சேர்த்தா தான் இந்த பொடியை நல்ல ஒரு வாசனை எடுத்து கொடுக்கும். கருவேப்பிலையும் ஆட் பண்ணி ஈவனாக மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதை கொஞ்ச நேரம் அப்படி இருக்கட்டும். அந்த கடாயில் இருந்ததுக்கப்புறம் எல்லாமே நல்ல ஒரு கிறிஸ்பினஸாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் இதை போட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ இந்த பவுடர் வந்து எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். பட் நீங்கள் இது ஒரு வீக்கெண்ட் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அந்த வீக் டேஸ் நம்ம பண்ணுற recipes லாம் நல்லா வந்து வாசனையாக நல்லா டேஸ்ட் எடுத்து கொடுக்குற மாதிரி ரெடி பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் பயங்கரமாக சமைக்க தெரியாத பிகினர்ஸ் அப்படின்னா இந்த பொடி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்டான ஃபினிஷிங் கொடுக்கும் ஃபுட்டில். நல்லா வந்து பவுடர் பண்ணி நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணும் அப்படின்ட்டுலால வெளியில் இருந்தாலே நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். பட் கொஞ்சம் அதிகமாக அரைக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் அரைக்கணும். லைட்டாக வந்து கொர கொரன்னு இருக்குது அந்த மல்லி பார்த்திங்கன்னா அந்த பிரியாணி இலைலாம் கொஞ்சம் நல்லா அரைக்கணும். நல்லா ஃபைன் பவுடராக வேணுமா அப்படின்னா அந்தளவுக்குலாம் இல்லைங்க. பட் இப்போ நான் காட்டுறேன் இல்லையா, ஸோ இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டா போதும். இந்த பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுடுவேன். ஸோ இந்த அளவுக்கு நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணால் போதும். நம்ம நிறைய கூட போட தேவையில்லை. பட் அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம பொரிச்ச கூட்டு பண்ணுறோம்னா அதில் ஆட் பண்ணலாம். அண்ட் வந்து நம்ம சப்பாத்திக்கு சைட் டிஷ் பண்ணுறோன்னா அதில் ஆட் பண்ணலாம். எல்லா கிரேவிலையும் போடலாம். முக்கியமாக நம்ம ஃப்ரை பண்ணுற எல்லா வெஜிடபிள்ஸ்லேயுமே கொஞ்சம் இந்த மசாலா ஆட் பண்ணலாம். டேஸ்ட் ரொம்ப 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 நல்லாயிருக்கும். ஸோ அதுவும் அந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைலலாம் போட்டால் அல்டிமேட்டாக இருக்கும். அண்ட் நம்ம ரைஸ் பண்ணுறோன்னா கூட லைட்டாக லாஸ்ட்டாக தூவிட்டு நம்ம இதை ஆஃப் பண்ணிட்டு இறக்கிடலாம். அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மசாலா பொடி மல்டி பர்பஸாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை செஞ்சு வச்சுக்கோங்க. அண்ட் ரெடி பண்ணி முடிச்சுட்டு அகைன் மறுபடியும் கிச்சனை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு பிரச்சனை வியாதினே சொல்லலாம். கொஞ்சம் சிந்தி இருந்தாலும் நமக்கு பார்த்திங்கன்னா மனசு கஷ்டமாக இருக்கும். ஏன்னா சின்ன கிச்சன் தான். ஸோ அதனால் ஃபுல்லாக மறுபடியும் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஜாரெலாம் எடுத்து வச்சுட்டு கிச்சன் நீட் பண்ணியாச்சு. அண்ட் இங்கே இன்றைக்கி நம்ம வீட்டுக்கு பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு பொருள் வந்திருக்கு. அண்ட் ரொம்ப டிவைனான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா குபேர எந்திரம் வந்து அம்மா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அவங்க தங்க கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு.
அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ஆக்சுவலி இந்த எந்திரம் வந்து எங்ககிட்ட அச்சு மாதிரி இருக்கும். பட் இது நல்லா பலகை மாதிரி வச்சு அதில் காயின் வச்சு பூ போடுற மாதிரி பூஜை பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி வேணும்னு கேட்டிருந்ததுனால அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ எங்கேயாவது இந்த மாதிரி குபேர எந்திரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. நமக்கு அவ்வளோ நல்லது, ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிறது இந்த ஒரு ஃபேஸ் பேக் வந்து லாஸ்ட் ஒரு vlogல நான் ஆட் பண்ணியிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த பவுடர் எப்படி இப்போ யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் வந்து எதுக்கு அப்படின்னா, ஸோ எக்ஸ்ட்ரீம் லெவலில் நமக்கு வந்து அந்த ஓப்பன் போர்ஸ் நம்ம ஃபேஸில் நல்லா விசிபிளாகவே இருக்குது, என்ன பண்ணாலும் அதை வந்து மினிமைஸ் பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து ஃபேஸ் பேக் தான். பட் இது வந்து நமக்கு அந்த மாஸ்க் மாதிரி இருக்காது, பவுடர் டைப்லேயே இருக்கும். இதை நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். ஜஸ்ட்
ஸோ அது வந்து மார்னிங் நான் அப்ளை பண்ணேன். ஸோ அந்த வீடியோ உங்களோட அந்த கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோ நல்லா இருக்குங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக நல்ல ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். பட் கொஞ்சம் பவுடர் பவுடராக கொட்டுது. பட் வந்து நமக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 to 7 minutes போதும், டக்குன்னு காஞ்சிடுது, லேட் ஆகலை. ஸோ மேபி எங்களுக்கு டைம் இல்லை ஸ்கின் கேர் பண்ணுறதுக்கு, பட் அந்த ரொம்ப போர்ஸ்லாம் விசிபிளாக தெரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த ப்ராடக்ட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எனக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுத்துருக்கு, சூப்பராக இருக்குங்க. ஸோ நம்மளோட ஃபேஸ் பேக்கும் நம்ம ரிவ்யூ கொடுப்போம், இந்த மாதிரி ப்ராடக்ட்டும் பார்த்திங்கன்னா ரிவ்யூ கொடுப்போம். ஸோ உங்களுக்கு எது செட் ஆகுதோ தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைன், இப்போ அந்த கிளிப்பிங்ஸ் வந்து பார்க்கலாம்.
ஸோ ரெண்டு விதமாக யூஸ் பண்ணலாம். நம்ம இப்போ ரெடி பண்ணுற மாதிரி எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துகிட்டு கொஞ்சம் வந்து ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி பேக்காக அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லையா நல்லா ஃபேஸில் வந்து டோனர் மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணிவிட்டு, ஸோ நல்லா ஈரமாக இருக்கும் இல்லையா, அந்த டோனர் நம்ம ஃபேஸில் வந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் ஸோ ஜஸ்ட் அந்த ப்ரஷ்ஷை வச்சு அந்த பவுடரை டிப் பண்ணி டிப் பண்ணி நம்ம ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி கூட வந்து போடலாம். என்கிட்ட ஃபேஸ் டோனர் இல்லை, ஸோ நான் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன், அதனால் நான் பேக்காகவே யூஸ் பண்ண போகிறேன். ஸோ உங்கள்கிட்ட ஃபேஸ் டோனர் இருந்துச்சுன்னா நான் சொன்ன மாதிரி ட்ரை பண்ணலாம். ஸோ கொஞ்சமாக இருந்தாலே போதும். எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துகிட்டு இதை பத்திரமா மூடி வச்சிடலாம். லைட்டாக காற்று பட்டாலே அது பயங்கரமாக பறக்குது. அவ்வளோ லைட் வெயிட்டாக இருக்குது அந்த பவுடர், ரோஸ் பவுடர் மாதிரி இருக்குது லைக் பார்க்குறதுக்கு. நல்ல ப்ரீமியமான ப்ராடக்ட்டுங்க, அவ்வளோ நல்ல குவாலிட்டியாக இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்குறேன். ஸோ ரோஸ் வாட்டர் மிக்ஸ் பண்ணி நல்லா வந்து அப்ளை பண்ணிக்க போகிறோம்.
ஸோ ஃபேஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கணும். ஸோ இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஃபேஸ் பார்த்திங்கன்னா நல்லா வந்து க்ளீனாக இருக்கணும். நான் நல்லா ஒரு மைல்டு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணி இதை நல்லா வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல நல்லா ஃபோக்கஸ் பண்ணணும், ஏன்னா இங்கே தான் அந்த ஓப்பன் போர்ஸ் எனக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த கெட்டப் கூட பார்க்க கொஞ்சம் பயங்கரமாக தான் இருக்கும். எனவே நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் இருந்தால் போதும், அதிகமான நேரம்லாம் வச்சுருக்க வேண்டாம். ஸோ எனக்கு இந்த இடத்துல இந்த போர்ஸ் இருக்கும், நான் அது நல்லதை வந்து அப்ளை பண்ணி.
ஸோ நம்மளோட கொரியர் ஒர்க் அகைன் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நான் ஆக்சுவலாக வந்து அந்த 100 கிராம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேக் போட்டு எடுத்து வச்சுருவேன். எவ்வளோ நமக்கு ஆர்டர்ஸ் வருதோ டக்கு டக்குன்னு அதை கவர் பண்ணி அட்ரஸ் எழுதி நான் வந்து கொரியர் பண்ணி விட்டுருவேன். சூப்பராக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம் மறுபடியும். ஸோ யாருக்காவது வேணும்னா மறக்காமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஸோ நிறைய பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் நமக்கு வந்துட்டுருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆக்சுவலாக thanks. வாங்குறவங்களே பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ராலாம் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க ரிலேட்டிவ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி அந்தளவுக்கு நம்ம ப்ராடக்ட் நல்லாவே வந்து ரீச் ஆகிருக்கு. ஸோ யாராவது ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு குட்டி vlog தான். நான் சொன்ன இந்த மசாலா பொடி மஸ்ட் ட்ரை செஞ்சு வச்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் யூஸ் பண்ணிவிட்டு. அண்ட் நம்ம ஃபேஸ் பேக் ட்ரை பண்ணலைன்னா ஆர்டர் மறக்காமல் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான vlog கூட உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பாய், thanks for வாட்சிங்.